கடலைப்பருப்பு ரெண்டு கிலோங்க. இப்போ வந்து இட்லி பொடிக்கு இட்லி பொடி தயாரிக்க போகிறோங்க கல்லறவை இயந்திரத்தில். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ வந்து வறுத்துட்ருக்கோம். கடலைப்பருப்பு ரெண்டு கிலோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரையரில் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துருக்குதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொருட்களில் நிறைய ரசாயனங்கள் இருக்குது, கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்லாம் இருக்குது. நீங்கள் வீட்லேயே வந்து சுலபமாக ஒரு சுவையான மசாலா பொடியை செய்யறதுக்காக தான் இந்த பதிவுங்க. செய்ய முடியாதவங்க நீங்கள் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி எஸ்டி கொரியர் மூலிமா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ இட்லி பொடி தேவையான பொருட்கள்லாம் வறுக்க எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னு பார்த்துடலாங்க. அடுத்ததாக வந்து கருப்புளுந்துங்க. கருப்புளுந்து ரெண்டு கிலோங்க. அஞ்சு கிலோக்கு இப்போ அளவுங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ போட்டாச்சு. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து ரெண்டு கிலோ போட்டிருக்கோங்க. வறுக்கிறது கரெக்டான அளவு நமக்கு வந்து என்னென்னா கரெக்டான பதத்தில் வறுக்கணுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்குவமாக செய்யறது தான் நமக்கு வந்து அந்த தரமே இருக்குங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, கருப்புளுந்து ரெண்டு கிலோங்க. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூளுக்கு எடுக்க வச்சதை அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல மிளகாய் அரைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் அரைச்சிருவாங்க. வாங்க அதை பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் கல்லறவை இயந்திரத்தில் அரைக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்த ஒரே ஒரே அரைவேலை வந்து அரைப்படாதுங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா முதல்ல மிளகாய் அரைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா கலந்து அரைப்பாங்க. இப்போ அதுக்கு என்னென்ன போட்டிருக்கணும் குழம்பு மிளகாய் தூளுக்குங்க, ஒரே நிமிஷம் பார்த்துடலாங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூளுக்கு என்னென்ன போட்டிருக்காங்க, மல்லி ரெண்டு கிலோ போட்டிருக்கு, மிளகாய் ரெண்டு கிலோ போட்டிருக்கு, சீரகம் இரநூறு கிராம் போட்டிருக்கு, மிளகு நூறு கிராமு, சோம்பு நூறு கிராமு, கடலை பருப்பு முந்நூறு கிராமுங்க, துவரம் பருப்பு முந்நூறு கிராமுங்க, அரிசி நூறு கிராமுங்க, வெந்தயம் நூறு கிராமு, கடுகு நூறு கிராமு, மஞ்சத்தூள் நூறு கிராமு, பெருங்காயம் நூறு கிராமு, கல்லுப்பு நூறு கிராமுங்க. கல்லுப்பு எதுக்குன்னா ப்ரிசர்வேட்டிவ்ங்க. நம்ம கெமிக்கல் இல்லாமல் நம்ம தரமான மசாலா பொடி போடணும்னா கல்லுப்பு தாங்க பெஸ்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை கிலோ போட்டிருக்குதுங்க. இது வந்து குழம்பு மிளகாய் தூளுக்கு இப்போ மிளகாயெல்லாம் அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு போடும்போது காட்டுறேங்க.
இட்லி பொடிக்கு இட்லி பொடிக்கு கருப்புளுந்தும் கடலைப்பருப்பு ரவ்வண்டு கிலோ போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு கிலோங்க. அஞ்சு கிலோ இட்லி பொடிக்கு கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ போட்டிருக்குது, கருப்புளுந்து ரெண்டு கிலோ போட்டிருக்குங்க. வறுத்துட்டு இருக்கோம். நல்லா பொன்னிறமாக நல்லா அந்த கரெக்டான மணம் வர வரைக்கும் கரெக்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்குங்க. சிலது பொரிஞ்சு வரணும், சிலது வந்து பொன்னிறமாக வரணும். அந்த அந்த மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இட்லி பொடி சுவையான இட்லி பொடி. உண்மையாலுமே இன்னைக்கு காலைல ஒரு வாடிக்கையாளர் வந்துட்டு போனாங்க. அவங்க பொண்ணு விரும்பி சாப்பிட்றதா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு கிலோ இட்லி பொடி வாங்கிட்டு போனாங்க. நல்லா டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, நான் பண்றதை விட நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த சகோதரி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த அந்த சுவை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி தரம் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதனால ரசாயனம் இல்லாம ஒரு சுவையான பொருள் நம்ம வந்து நாமளே பண்ணிட்டோம்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உங்களால பண்ண முடியலன்னா நல்ல உற்பத்தியாளர்கிட்ட வாங்கிக்கோங்க நீங்க. இப்ப அடுத்ததா என்னன்னு பாத்துடலாங்க. கடலைப்பருப்பு போட்டாச்சு, உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. அடுத்தது வந்து என்னன்னா மிளகாய் இருக்குங்க. மிளகாய் வந்து ஒரு அறுநூறு கிராம் இருக்கு. பெருங்காய பொடி ஒரு நூத்தம்பது கிராமுங்க. ஒரே நிமிஷம், நான் போடும்போது உங்களுக்கு அளவு சொல்லிடுறேங்க. ஏன்னா அப்போ உங்களுக்கு சுலபமா இருக்கும். இதெல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் பண்ணிக்கா, அளவு மாறி இருக்குமா இருக்கு. ஐம்பது என்ன அரிசியா? அரிசி வந்து ஒரு ஐம்பது கிராமுங்க. இப்போ வந்து இதுல இட்லி பொடிக்கு அரிசி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திருக்காங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, உளுந்தம்பருப்பு ரெண்டு கிலோ, அரிசி ஒரு ஐம்பது கிராம். அதுக்கு அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமுங்க. பெருங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இட்லி பொடி செய்முறைங்க. பெருங்காய பொடி நூற்றி ஐம்பது கிராமுங்க. எள்ளுங்க. அடுத்ததாக எள்ளு எடுத்திருக்காங்க. எள்ளு ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது எள்ளு ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்காங்க. எள்ளு ஐம்பது கிராமுங்க. கொஞ்சம் எல்லாம் வறுபட்டுங்க. இப்போ நாம போய் அரைக்கிறத பார்க்கலாங்க. இப்போ இந்த கல்லறவை இந்த இடத்துல குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருக்கிறத வந்து பார்க்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் கல்லறவை இயந்திரங்க. இப்போ வந்து முதல்ல இந்த மிளகாய் வந்து முன்னாடி அரைச்சிருக்காங்க. எப்படிக்குன்னு பார்க்கலாங்க.
முதல்ல வந்து ரஃப்பாக அரைக்கிறாங்க. இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி பாருங்க, மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து அரைக்கும் போது கரெக்டாக மிக்சிங் ஆகி கரெக்டாக அரைஞ்சு வந்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு மெஷின்லையும் ஒவ்வொரு மாதிரி அரைப்போம் இல்லைங்க. இந்த மெஷின் என்னன்னா, இந்த இந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா சூடாக உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி இரும்பு மெஷின் மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் நேக்காக அரைக்கணுங்க. கொஞ்சம் நம்ம அந்த வேலையை வந்து ஒவ்வொரு மாதிரி செய்ய வேண்டியதா இருக்கும். அதனாலதான் வந்து முதல்ல மிளகாய் அரைச்சிட்டோம்னா, ஏன்னா மிளகாய் லேசாக இருக்கனால கொஞ்சம் அரைப்பட்டுக்கு லேட் ஆகுங்க. அதனாலதாங்க. இதுக்கப்புறங்க நம்ம அரைச்சு அரைச்சி இந்த மசாலா பொடி எவ்வளோ வெப்பநிலை வருதுன்னு அந்த டெம்பரேச்சர் மீட்டர் போட்டு சோதிச்சிடலாங்க. ஏன்னா மசாலா வந்து வெந்து போகாம அரைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. ஏன்னா அதாவது செக்கு எண்ணெயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் புண்ணாக்காகும், நாற்பத்தஞ்சு சதவீதம் எண்ணெய் ஆகும். அதுலேயும் கூட இந்த சூடுங்கிறது கொஞ்சம் மிதமாக தான் வருங்க. ஆனால் இது வந்து முழுக்க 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வரனால இது சூடாகும் போது வெந்து போகுங்க. நம்ம போது நல்ல தரமான மசாலா பொடி வந்து கிடைக்குங்க. இப்போ மற்ற பொருட்கள்லாம் வந்து கொட்டிட்டு இருக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. அதாவது நீங்கள் புளிக்குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, வெண்டைக்காய், அதே மாதிரி கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து பயன்படுத்தலாங்க. அரிசி பருப்பு சாப்பாடு, ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு குழம்பு மிளகாய் தூள் வந்து மல்டி பர்பஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். குழம்பு மிளகாய் தூள் கரெக்டான அளவில் கரெக்டாக நம்ம உற்பத்தி பண்ணணுங்க கல்லறவை இயந்திரத்தில். அதே மாதிரி இதோட உற்பத்தி வந்து ரொம்ப மெதுவாக தான் இருக்குங்க. இதோட உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். ஆனால் மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூடு இல்லாமல் வருங்க. வாங்க பின்னாடி பார்க்கலாம் எப்படி நமக்கு இறங்குதுன்ட்டு. பாருங்க, இந்த இதில் தான் இறங்குதுங்க. உள்ளுக்குள்ள வந்து கல்லு கல்லு கல்லுங்க, ரெண்டு பக்கம் கல்லு, அந்த ரெண்டு கல்லுக்கு இடையில தான் அற அறப்படுதுங்க. என்னன்னா சூடு இல்லாம நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் கெட்டு போகாம இந்த மசாலா பொடி உற்பத்தி ஆகி வருங்க. என்ன டெம்பரேச்சர்ல வருதுன்னு நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் கூட போட்டு பார்க்கலாங்க. டெம்பரேச்சர் மீட்டர் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு மசாலா பொடி கையே வைக்க முடியாதுங்க. கடையில எல்லாம் போய் நம்ம அரைக்கும் போது கையே வைக்க முடியாது. இதுல அரைப்படுற மசாலா பொடி என்ன சூட்ல நமக்கு வருதுன்னு சொல்லி நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் வச்சு பார்க்கலாங்க. ஏன்னா நீங்க அரைக்கிற மசாலா பொடியெல்லாம் இரநூறு டிகிரி வரைக்கும் சூடு வருங்க. இதுல அரைக்கிற மசாலா பொடி என்ன சூடு வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் எடுத்துட்டுங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சர் காட்டுங்க.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா பொடி எவ்வளோ சூடில் உற்பத்தியாக இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு லைவ்ல மசாலா பொடிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு, ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தரமான உணவுப் பொருள் வேணும்னா எப்படி உற்பத்தி பண்ணுறோம்னு சொல்லி நேரடியாக காட்டுறதுக்காக தான் இந்த பதிவுகள் தாங்க. ஏன்னா இன்னைக்கு மசாலா பொடி வந்து அதிக கெமிக்கல் ரசாயனம் கெட்டு போகாமல் இருக்கிற ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்த்துறாங்க. அந்த விஷயங்கள் வேண்டாம்னு சொல்லி தான் நம்ம வந்து தரமான பொருளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நிறைய உற்பத்தியாளர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இது வந்து நீங்கள் பார்க்கறது ரூம் டெம்பரேச்சருங்க. இப்போ நம்ம மசாலா பொடியில் என்ன என்ன சூடு வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம அரைச்ச மசாலா பொடி எவ்வளோ சூட்டில் மசாலா பொடி உற்பத்தியாக இருக்குன்னு சும்மா சும்மா பார்க்கலாங்க. பாருங்க என்ன சூட்டில் இருக்குன்னு பாருங்க, முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று டெம்பரேச்சர் ஏறுதுங்களா? அப்போ என்னன்னா என்ன சூடுன்னு சொல்லி தெரியுதுங்க நமக்கு. முப்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு, நாற்பது டிகிரி. அப்போ என்னன்னா அந்த அரைப்படும் போது என்ன சூட்டில் உற்பத்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் போட்டு பார்த்தோம்னா நமக்கு மசாலா பொடியோட சூடு தெரிஞ்சிடும். அப்போ இதே மாதிரி மற்ற மிஷினில் அரைக்கிறது எவ்வளோ சூடு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எண்பது டிகிரி வரைக்கும் உங்களுக்கே தெரியுங்க, எண்பதுலேருந்து நூறு டிகிரி வரைக்கும் தொடுற சூடுங்க. அப்போ என்னன்னா இரநூறு டிகிரி தொட முடியாத சூடெல்லாம் இருக்கிறது வந்து என்னன்னா எந்த அளவுக்கு வந்து அந்த தரம் இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க நீங்களே. இந்த சூடு இல்லாம மசாலா பொடி உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி தான் கல்லு கல்லறவை இயந்திரம் மூலியமா உற்பத்தி போயிட்டு இருக்கோம். இது வந்து என்னன்னா ஒரு சாம்பிளுக்காக தான் போயிட்டு இருக்குங்க. இந்த மசாலா உற்பத்தி இந்த கல்லறவை இயந்திரத்துல எப்படி வருதுன்னு சொல்லி சாம்பிளுக்காக தான் இந்த உற்பத்தி போயிட்டு இருக்கு. பாருங்க, நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிகிரி சூட்டில் இருக்குதுங்க அந்த மசாலா பொடி உற்பத்தி வந்தது பாத்தீங்களா? அப்போ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பதுங்க. இப்போ நீங்க பாக்குறது அந்த மசாலா அரைச்சி வந்தது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது டிகிரி மெதுவாக தான் போகுதுங்க. அப்ப என்னன்னா இதுவும் வந்து பாருங்க பிலோ ஐம்பது டிகிரிங்க. கோல்டு பிரஸ் சொல்றாங்கல்லங்க, எண்ணெயில எப்படி கோல்டு பிரஸ் சொல்றாங்க அதே மாதிரிதான் மசாலாலையும் கோல்டு பிரஸ்ஸுங்க. இது கோல்டு பிரஸ் இல்ல, கோல்டு பல்வரைசிங் சொல்லுவாங்க நம்ம. பாருங்க அவ்வளவுதான் ஏறுதுங்க, மெதுவாக தான் ஏறுது. ஏன்னு கேட்டீங்கன்னா கல்லறவை இயந்திரத்துல ரொம்ப சூடாகாதுங்க. அதே நீங்க இரும்பு பல்வரைசர் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் மசாலா பொடி இரும்பு மிஷின் அரைச்சா எவ்வளவு சூடு வரும்ட்டுங்க. நம்மளது இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இந்த இந்த மிஷினுக்குள்ள ரெண்டு கல் இருக்கு. அந்த கல்லு கடையில அரைப்பட்டு தான் நமக்கு வந்து மசாலா பொருட்கள் இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. இதோட சூடு பாருங்க நாற்பத்தி மூணு புள்ளி நாலுங்க. அப்ப என்னன்னா ரொம்ப குறைஞ்ச சூட்ல தான் இந்த கல்லறவை இயந்திரத்துல மசாலா பொடி உற்பத்தி ஆகுது. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான மசாலா பொடியா இந்த கல்லறவை மிஷின் மிஷின்ல வந்து கிடைக்குங்க. இது வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா டைம் கொஞ்சம் நேரமாகுங்க. இரும்பு மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா அர அறப்படும், உற்பத்தி அதிகமாகுங்க. கல்லறவை இயந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிலோ தான் உற்பத்தி பண்ண முடியுங்க. அப்ப என்னன்னா அதோட செலவுகள் அதிகமாகுங்க. ஆனா என்னன்னா தரம் குறையவே குறையாதுங்க. தரம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டிங்க. கல்லறவை மிஷின்ல உற்பத்தி பண்ற பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள் ரொம்ப ஆரோக்கியமானதாக. உங்கள் பாட்டி காலத்தில், நம்ம பாட்டி காலத்தில் எப்படி வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக கல்லறவை கல்லில் இடிச்சு பண்ணாங்களோ அரைச்சு பண்ணாங்களோ அந்த மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். தன்மை மரம் சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி வச்சிட்டா ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் காற்று போகாம வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் இந்த மசாலா பொருட்கள்லாம் கெடாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது குழம்பு மிளகாய் தூள் உற்பத்திங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கல்லறவை இயந்திரத்தில் குழம்பு மிளகாய் தூள் உற்பத்திங்க. எந்த பொருள் வாங்கினாலும் காசு கொடுத்து வாங்குறீங்க, உணவுல தரத்தில் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் வாங்கி சாப்பிட்றதுல காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. யார் எங்கே வாங்கினாலும் நல்ல உற்பத்தியாளர்களாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி சிறு குறு உற்பத்தியாளர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசாயனம் இருக்காது, கெமிக்கல் இருக்காது. அதே மாதிரி நல்ல தரமாக பண்ணி கொடுப்பாங்க. ஒரே மாதிரி ப்ராசஸ் பண்ணுவாங்க, ஒரே மாதிரி குவாலிட்டி இருக்கும், குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு மிளகாய் தூளை முதல்ல அரைச்சது, இப்போ நீங்கள் பார்க்கறது மிளகா முதல்ல அரைச்ச மிளகாய் தூளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லி மற்ற ஐட்டமெல்லாம் வந்துட்டு இருக்குங்க. இப்போ என்னன்னா கடைசியில் ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு அரைக்கும் போது ஒரே மாதிரி கலந்து ஒரே மாதிரி வந்துருங்க. குழம்பு மிளகாய் தூள் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபா இன்க்ளூசிவ் ஆஃப் கொரியருங்க. எப்படின்னா எங்கள் கிட்ட எப்படி சொல்றோம்னா நாங்கள் வந்து காம்போ ஆஃபரு மொத்தமாலாம் விற்கிறது இல்லைங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள் எங்ககிட்ட ஒரு பதினஞ்சு பொருளுக்குன்னா யாருக்கு என்ன தேவையோ ஒரு தொள்ளாயிரம் கிராம் வாங்கிட்டீங்கன்னா இன்க்ளூசிவ் ஆஃப் கொரியர் தாங்க. நானூற்றம்பது ரூபாய்ங்க. இது வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் கொரியர் தான். அடுத்தது இட்லி பொடி. இட்லி பொடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை கருவேப்பிலையை வந்து சேர்த்துறாங்க. நல்லா நிழல்ல உலர்ந்த கருவேப்பிலைங்க. இதுவும் இட்லி பொடிக்கு வறுத்துட்டு இருக்கோம். இந்த குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி முடிச்சுட்டு அடுத்ததாக இட்லி பொடி அரைப்போங்க. இது வந்து ஏற்கனவே இந்த வீடியோ முதல்ல இருந்து பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும் என்னென்ன அளவு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிடுறேங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து ரெண்டு கிலோ போட்டிருக்குங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். மிளகாய் வந்து ஆறுநூறு கிராமு, மிளகாய் வந்து ஆறுநூறு கிராமுங்க. மிளகாய் அறுநூறு கிராம் போட்டிருக்கோம். இட்லி பொடி செய்முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும்னு சொல்கிறேங்க. அஞ்சு கிலோவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ போட்டிருக்கேன், உளுந்தம் பருப்பு ரெண்டு கிலோ போட்டிருக்கோம், மிளகாய் அறுநூறு கிராம் போட்டிருக்கோம், பெருங்காய பெருங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போட்டிருக்கோம், எள்ளு ஐம்பது கிராம் போட்டிருக்கோம், கருவேப்பிலை ஐம்பது கிராம் போட்டிருக்கோம், அரிசி ஐம்பது கிராம் போட்டிருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு பொடியும் உப்பு இருக்குங்க. பூண்டு பொடி ஒரு நூற்றி இருபது கிராம், உப்பு வந்து இரநூத்தம்பது கிராமுங்க. இதுதான் அஞ்சு கிலோ இட்லி பொடிக்கு நாங்கள் போடுற பொருட்கள். இது நீங்கள் போட்டு அரைச்சாலும் நல்ல தரமானதாகவும் டேஸ்டானதாகவும் இருக்குங்க. ஏன்னா வாங்குற வாடிக்கையாளர்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அளவில் நீங்களே வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
எந்த பொருள் வாங்கினாலும் சிறு குறு உற்பத்தியாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் நல்லதாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்ல நல்ல சப்ளையர் தேர்ந்தெடுங்க. நல்ல சப்ளையர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்ல பொருட்கள் கிடைக்கும். இல்லைன்னா இந்த மசாலா பொருட்கள்லாம் நீங்களே வீட்டில் சொந்தமாக தயாரிச்சுக்கலாம். தயாரிக்க நேரம் இல்லாதவங்க நல்ல சப்ளையர்கிட்ட வாங்கிக்கோங்க, நல்ல உற்பத்தியாளர்கிட்ட வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பா இப்போ நீங்கள் பார்க்கறது இட்லி பொடி. இட்லி பொடிக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுத்துட்டு இருக்கோம். மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேங்க. கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, உளுந்தம் பருப்பு கருப்பு உளுந்து ரெண்டு கிலோ, மிளகாய் அறுநூறு கிராம், பெருங்காய பொடி நூற்றம்பது கிராம், எள்ளு ஐம்பது கிராம், கருவேப்பிலை ஐம்பது கிராம், உப்பு இரநூத்தம்பது கிராம், அரிசி ஐம்பது கிராம், பூண்டு பொடி நூற்றி இருபது கிராமுங்க. இதுதான் இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் சேர்த்தி நாங்கள் தயாரிக்கிற முறைங்க. அதனால நீங்கள் செய்யறதா இருந்தால் இந்த அஞ்சு கிலோவை ஒரு கிலோவை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வீட்லேயே தயாரிச்சுக்கலாங்க. கொஞ்சம் காரம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மிளகாய் வந்தாலே காரமும் வந்துடும், மசாலா பொருட்கள் கொஞ்சம் காரம் வந்துடும். மாஸ்க் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்கள் அதே அதே மாதிரி நீங்கள் இந்த சூடும் பார்த்தீங்க, டெம்பரேச்சர் மீட்டர் வச்சு பார்த்தோம் இல்லைங்க, எந்த சூட்டில் வந்து மசாலா பொருட்கள் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பாருங்க முப்பத்தஞ்சு டிகிரி இருக்கு. இப்போ பார்த்துடலாங்க என்ன என்ன சூட்டில் வருதுட்டு. ஐம்பது டிகிரிக்குள்ள தான் வருதுங்க. கல்லறவை இயந்திரத்தில் உற்பத்தி பண்ணா குறைந்த சூட்டில் மசாலா பொருட்கள் உற்பத்தி பண்ண முடியும். சத்துக்கள் கெட்டு போகாம நல்லா கோல்டு ப்ரெஸ் மாதிரி இருக்குங்க மசாலா பொருட்கள். சரிங்க, தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் மிளகாய் காரம் மாஸ்க் போட்டிருக்கோம். ஹைஜீனிக்கான முறையில் உங்கள் வீட்டு முறையில் தான் நாங்களும் உற்பத்தி பண்ணுறோம். எந்த பொருள் பண்ணாலும் பார்த்து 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 நல்லா தரமாக தான் உற்பத்தி பண்ணுறோங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது குழம்பு மிளகாய் தூள் அரைச்சிருக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வேணா சொல்கிறேங்க, மறுபடியும் நோட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ரெண்டு கிலோங்க, மிளகாய் ரெண்டு கிலோ, சீரகம் இரநூறு கிராமு, மிளகு நூறு கிராமு, சோம்பு நூறு கிராமு, கடலை பருப்பு முந்நூறு கிராமு, துவரம் பருப்பு முந்நூறு கிராம், அரிசி நூறு கிராமு, வெந்தயம் நூறு கிராமு, கடுகு நூறு கிராமு, மஞ்சள் நூறு கிராமுங்க, பெருங்காயம் நூறு கிராமு, உப்பு நூறு கிராமு. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூளுக்கு நாங்கள் போட்டு அரைக்கிற பொருட்களுங்க. குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. மீன் குழம்பு, நம்ம புளி குழம்பு மாதிரி பண்ணுற ஐட்டத்துக்கெல்லாம் பண்ணலாங்க. அரிசி பருப்பு சாப்பாடுக்கு பயன்படுத்தலாம். சாம்பாருக்கு சாமான் சாம்பார் பண்ணுற பயன்படுத்தலாங்க. இது வந்து மல்டி பர்பஸுங்க.
இதெல்லாம் வறுத்து தான் போடுவாங்க. ஆமாங்க, இதெல்லாம் வறுத்து தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து வறுத்து தான் போட்டிருக்கோம். எல்லாமே வெயில்ல காய வச்சு எல்லாமே வெயில்ல காய வச்சு ஒரு மூணு நாள் ஆச்சுங்க. மூணு நாள் கழிச்சு எடுத்ததை வறுத்து தான் போட்டிருக்கோங்க. இப்போ இங்கே ரோஸ்டில் வறுத்து தான் போட்டிருக்கோம். அது வந்து குழம்பு மிளகாய் தூள் அரைப்பட்டிருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இட்லி பொடிங்க. இட்லி பொடிக்கு இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி பெருங்காய பொடி சேர்த்துறேங்க. பூண்டு பொடி, சாரி பூண்டு பொடி சேர்த்துறேங்க. இட்லி பொடிக்கு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு பொடி சேர்த்துறேங்க. அவ்வளோதாங்க. இது வறுத்தா முடிஞ்சிச்சுங்க. காய வச்சு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் காய வச்சு அதுக்கப்புறம் இட்லி பொடி அரைக்க ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோதாங்க. அதாவது இட்லி பொடிக்கும் குழம்பு மிளகாய் தூளுக்கும் நாங்கள் சொன்னதான் வந்து அளவுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, பார்க்கலன்னா கூட அளவு தெரியலன்னா இந்த வீடியோவை மறுபடியும் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன அளவுன்னு தெரியும். அதுபடி நீங்களே வீட்லேயே நல்ல தரமான ரசாயனம் இல்லாத சத்தான மசாலா பொருட்களை உற்பத்தி பண்ணிக்கலாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் மசாலா பொடி பண்ணுறக்கான முக்கிய காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொடி பண்ணுறக்கான முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரசாயனம் அதிகமாக இருக்கிறது உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து தீங்கு விளைவிக்கிறதுல ரொம்ப முக்கியமானது மசாலா பொடி தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில மசாலா பொடி வந்து இந்தியாவோட உற்பத்தி எல்லாம் வந்து தடை பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து தெரியாமல் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ விழிப்புணர்ச்சி அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருளுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு. நிறைய நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. Snegithi Foods நம்பர் வந்து double nine four double three two five six double zero WhatsApp பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் மூலியமா தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிச்சிருக்கோம். நல்லா வாடிக்கையாளர் நல்லா சப்போர்ட் பண்றீங்க. அதே மாதிரி நல்ல ஆரோக்கியத்தை ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்றீங்க. ரொம்ப சந்தோஷங்க. அதனால ஆரோக்கியமான உணவுப் பொருளை காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். செக்கு எண்ணெய், மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸு ரொம்ப கர சரியான, அதாவதுங்க நீங்க எல்லா பொருளையும் வாங்கி சாப்பிடணும் இல்லை, நம்ம அன்றாடம் சாப்பிட்ற பொருட்கள்ல சரியானதாக தேர்வு செஞ்சு சரியானதை சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமா இருக்கலாங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் நன்றிங்க. வீடியோல எல்லா பதிவும் இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. என்னென்ன அளவுன்னு சொல்லி நான் ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருக்கேன், பாத்துக்கோங்க. வீட்டில் செய்யறவங்க வீட்லயே செஞ்சுக்கோங்க. நன்றிங்க.